வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக 1ஆம் நம்பரும் சரி, அதே மாதிரி 4ஆம் நம்பர் வந்து நமக்கு ரிப்பீட்டட் நம்பராக கிடைக்கும். நம்ம நேற்றே கொடுத்தோம். ஏன்னா நம்ம நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பி போர்டில் மட்டும்தான் 4 நம்பர் வந்துக்கிட்டு இருக்குங்க. ஆனால் ஏ போர்டுலையும் சி போர்டுலையும் வரலைங்க. கண்டிப்பாக நமக்கு இது ஆடுவாங்க. ஃபஸ்ட்டு 1ஆம் தேதி ஆடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 1ஆம் தேதி ஆனால் நமக்கு இன்றைக்கே வந்து சி போர்டில் 4 நம்பர் கொடுத்து நமக்கு சூப்பரான வின்னிங் கொடுத்தாங்க. நேற்று யாராவது வீடியோ பக்கம் தான் பாருங்கள், ஒரு அருமையான மெத்தடில் கொடுத்தா ரெண்டு நம்பருமே நமக்கு கொடுத்த நம்பர் ரெண்டுமே சூப்பராக இருக்கும். சூப்பரான நம்பர் தான். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பருடைய ரிசல்ட் தான் இருக்குது. பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 102வது குழுக்கள் summer bumper. சம்மர் பம்பரில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். அது முழுக்க முழுக்க வந்து பம்பரை பேஸாக வச்சு ஆடும்போது பார்த்தீங்கன்னா பம்பரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ரிப்பீட்டட் நம்பர் தான் வரும். அந்த மாதிரி ரிப்பீட் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் போன வாரம் ஆடினாங்க இல்லையா, போன டைம் ஆடினாங்க இல்லையா, 132ன்னு ஆடினாங்க இல்லையா. அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆடினாங்கன்னா 526ன்னு ஆடினாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு போன டைம் ஆடப்பட்டு பம்பருடைய ரிசல்ட்டு. இதை பேஸாக வச்சு மறுபடியும் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதாவது நாளைக்கு 2ஆம் தேதி என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும் வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இந்த பம்பரை பொறுத்த வரைக்கும் பம்பரில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பாக வந்து ஒரு சில விஷயங்கள் நமக்கு பம்பரில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே ஒரே மாதிரியான நம்பர்கள் தான் வரும். இதில் 592 அப்படிங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க இல்லையா. 592 தான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இப்படி எழுதிக்கலாம், 592 இல்லையா, 592. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 102ங்கிறது நமக்கு என்ன இருக்குது, போன இந்த ட்ரா நம்பராக இருக்குது. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 132, இந்த வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 124, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு தொடர்ந்து ரெண்டாம் நம்பர் அதிகமாக கிடச்சிட்டே வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 592லேயும் ரெண்டாம் நம்பர் இருக்குது, 102 ட்ரா நம்பர்லேயும் ரெண்டாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி 132 போன வாரம் அடிக்கப்பட்டது ரெண்டாம் நம்பர் இருக்குது. இந்த வாரம் இன்றைக்கி அடிச்சாங்க இல்லையா, 124, இதுலேயும் நமக்கு ரெண்டாம் நம்பர் இருக்குது. அப்போ இந்த ரெண்டாம் நம்பர் பேஸாக வச்சு நாளைக்கு ஆடுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கும். உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா பாருங்கள், எனக்கும் அது மாதிரி தான் கிடச்சிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும், சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ஏதாவது நமக்கு இன்றைக்கி கொண்டு வந்தாங்கன்னா நமக்கு 4ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 20 நாளாக இருந்துச்சு. 20 நாள் நமக்கு இருந்த 4ஆம் நம்பர் நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். ஏன்னா நம்ம நேற்று அதான் சொன்னோம், 4 நம்பர் வந்து பி போர்டில் மட்டுமே வச்சுக்கிட்டு வராங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து நமக்கு சி போர்ட்லையும் ஏ போர்ட்லையும் கண்டிப்பாக எடுப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து நாளைக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனி இல்லையா, எஸ்எஸ் கம்பெனி கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதை ஆடி இருந்தாங்க. கண்டிப்பாக ஒரு நம்பர்னால ஒரு நம்பர் அழகாக எடுத்திருந்தாங்க. நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பர் இன்னும் எவ்வளோ இருக்குது, நாளைக்கு பெண்டிங் நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு, அது 0, சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு 8 நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு 4 நாளாக இருக்குது இல்லையா. அப்போ ஒரு நம்பர் சேர்த்துக்கோங்களேன், 4 நாளாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 6 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு 0 இன்றைக்கி வந்துருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு இன்னமும் ஒரு 26 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. 26 நாள் பெண்டிங்னா நமக்கு சி போர்டு பெண்டிங் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டு 12, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15. சரிங்களா? அதே மாதிரி வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து 18, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி 0 வந்துருச்சு. இன்றைக்கி தான் நமக்கு வந்துச்சு. நாலாம் நம்பர் சி போர்டில் சூப்பராக வந்துச்சு. அதே மாதிரி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 10, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 9, சி போர்டில் நமக்கு 1. சரிங்களா? அதே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 20, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட 43 நாளாக ஏ போர்டிலையும் அதே மாதிரி பி போர்டில் ஒரு 14 நாளாகவும் சி போர்டில் ஒரு 7 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. நமக்கு இன்னையோட சேர்த்து வந்தால் அப்படி தான் வரும். சரிங்க? அடுத்து 0 8 எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15, சி போர்டில் வந்து நமக்கு 8. அதே மாதிரி தான் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 31, சி போர்டில் 10. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது, பார்க்கலாம். அடுத்து வந்து நமக்கு பெண்டிங் நம்பரில் பி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 1, பி போர்டில் 18, சி போர்டில் வந்து முதல்ல 5 நாளாக பெண்டிங். சரிங்களா? இப்போ ஓவரால் நமக்கு பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங். ஓகேங்களா? மூணாம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதையும் நம்ம கொஞ்சம் கனெக்ட் பண்ணிக்கலாம். 2 போர்டு மூணாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்காக. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு போர்டு வந்துருந்துச்சு நமக்கு. இன்னும் வந்து ஒரு போர்டு தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. 2 போர்டு பெண்டிங் நம்பரில் ஏழாம் நம்பர் கொஞ்சம் 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. மற்றதெல்லாம் கூட கம்மியாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து அதிகமாக 2 போர்டு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல மூணாம் நம்பர் இருக்குது, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பர் இருக்குது, அடுத்து ஒன்பதாம் நம்பர். இதெல்லாம் ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக எடுத்து ஆடுவாங்க நம்புகிறோம், ட்ரை பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? 124 இல்லையா? இந்த 124க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 124, 124க்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து இதில் ரொம்ப ரொம்ப பேசிக்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வந்து இன்றைக்கி வந்து நமக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னால் ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர்னு நம்ம தான் சொல்லிட்டேன். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரத்துலேருந்து நமக்கு பம்பர் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இது ரெண்டாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு போர்டு பெண்டிங் இருக்குது. அதுலேயும் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சி போர்டில் வந்து 26 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா?
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1க்கு 2, 2க்கு 2, 4க்கு 2 இல்லையா? நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு மூணு போர்டுமே ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் இப்படி மேட்சாக இருக்கும் சான்சஸ் இருக்குது. இது பம்பர், அதனால தான் நம்ம அப்படி கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து எப்படி நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா முழுக்க முழுக்க அந்த பழைய நம்பர் இருக்கு இல்லையா, அந்த 123 இருக்கு இல்லையா, 123 நம்பர் இருக்கு இல்லையா, அதையும் அதே மாதிரி 102 இருக்கு இல்லையா, 102, 132, சரிங்களா? இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம காம்பினேட் பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக இதுலேருந்து கொஞ்சம் மேட்ச் ஆகி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏற்கனவே நம்ம என்ன கொடுத்துருக்கோம், 222ன்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அடுத்து வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, 526ன்னு கொடுத்தாங்க ரெண்டாம் நம்பர் மேட்ச் பண்ணி. அடுத்து வந்து 120 132ன்னு கொடுத்தாங்க இல்லையா? அப்போ மறுபடியும் 2 2 2 திரும்ப மூணு டைம் வந்து நமக்கு கரெக்டாக ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி மறுபடியும் வந்து ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதனால தான் நம்ம என்ன சொல்லலாம், 1க்கு 2, 2க்கு 2, 4க்கு 2ன்னு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா போன வாரம் அடித்தாங்க 132, இதில் வந்து நமக்கு 1க்கு 2, 3க்கு 2, 2க்கு 2ன்னு கொடுக்கலாம். எப்படிதான் ஒரு பக்கத்தில் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் அதே சாய்ஸில் தான் கொடுக்குறோம். ஏன் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோன்னா திரும்ப வந்து ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இருக்கலாம். தொடர்ந்து அதே தான் கிடச்சிருக்கு. 1 ஒன்றாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், நாலு நம்பருக்கு ஒன்றாம் நம்பரும் வர வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருந்தீங்கன்னு எடுங்க. அப்போ நம்ம ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இன்றைக்கி நமக்கு ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் திரும்ப கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு மூணாம் நம்பர். ஏன்னா இப்போ ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இது ஏதாவது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதான்றது மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி கேட்டேன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து போன பம்பரை பேஸ் பண்ணி 132 பேஸாக வச்சு நமக்கு ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அந்த வகையில் மூணாம் நம்பர் கூட ரிப்பீட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் மூணாம் நம்பர் 2க்கு 1க்கு 3, அதே மாதிரி 4க்கு 3, 2க்கு 3ங்கிற நம்பரை திரும்ப ரிப்பீட் அடிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். வேறு ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? இது மாதிரி வந்தால் நீங்கள் எடுத்துங்க. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பருக்கு நாலு நம்பர் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். 1க்கு 4 எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் நாலு நம்பரு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரு. கண்டிப்பாக இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே தான் சி போர்ட்லேயும் நாலு நம்பர், நாலு நம்பருக்கு நாலு நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இது பம்பர் நம்பர், இன்னும் ஒரு ரெண்டு நம்பர் போயிடுச்சுன்னா கூட உங்களுக்கு இன்னும் கூட ரொம்ப ஈஸியாக பேட்டர்ன் வைஸாகவே நமக்கு எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். அப்போ இன்றைக்கி என்ன தாங்க வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு ரெண்டாம் நம்பருக்கான சைஸ் ஒன்றாம் நம்பர், அடுத்து வந்து நமக்கு நாலாம் நம்பர், அடுத்து மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளேயே வந்து வின்னிங் வரக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.